ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் இந்த பதிவில் பார்க்க இருப்பது திருமங்கையாழ்வார் அருளிச் செய்த பெரிய திருமொழி 7ஆம் பத்து முதல் திருமொழி. இதுவும் திருநறையூர் திவ்யதேச பாசுரம் தான். பாருங்க, கொஞ்சம் விசேஷமான பதிகம் இது. கரவாமடனாகுதன் கன்று உள்ளினாற்போல் மறவாது அடியேன் உன்னையே அழைக்கின்றேன். நறவார் பொழில் சூழ் நறையூர் நின்ற நம்பி பிறவாமை எனைப் பணி எந்தை பிரானே. பிறவாமை எனைப் பணி எந்தை பிரானே. கரவா மடனாகுதன் கன்று உள்ளினாற்போல் மறவாது அடியேன் உன்னையே அழைக்கின்றேன். நறவார் பொழில் சூழ் நறையூர் நின்ற நம்பி பிறவாமை அடியேனைப் பணி எந்தை பிரானே. கரவா மடனாகுதன், ஒரு சின்ன பசு இருக்குது, அது கரவா, அது கன்றுக்குட்டிக்கு பால் கொடுக்க முடியல, அதுக்கு ஏதோ அசௌகரியம். அந்த கன்றுக்குட்டி என்ன இருக்குது, அப்படிப்பட்ட பசுவின் கன்று, அந்த பசுவினோட அந்த கன்றுக்குட்டி இருக்கேன், அது உள்ளினார் போல், அது ஐயோ அம்மா எனக்கு நமக்கு பால் தர முடியாமல் இருக்காங்களே அப்படின்னு நினச்சிட்டு அது யோஜனை பண்ணுறது, அழறது. அப்படி கற்பனை பண்ணிக்கோங்க. ஸோ கரவா மடனாகுதன் கன்று உள்ளின, மடனாகுங்கிறதுன்னா சின்ன பசு அப்படின்னு. கரவான பால் கொடுக்க முடியாத நிலைமையில் இருக்கிறது அந்த பசு. அந்த பசுவினுடைய கன்றுக்குட்டி எப்படி வருத்தப்படும், அது என்னவெல்லாம் யோஜனை பண்ணும். அதே மாதிரியாக மறவாது அடியேன் உன்னையே அழைக்கின்றேன். பெருமானான நீர் என்னிடம் அருள் காட்டவில்லை என்று நானும் அந்த கரவா மடனாகுதன் கன்றுக்குட்டி போல அழைக்கிறேன்னு நம்ம கற்பனை பண்ணிக்கலாம், அப்படி அர்த்தம் பண்ணிக்கலாம். இப்போ எந்த ஊரில் இருக்கிற அந்த பெருமாள்? நரவார் பொழில் சூழ், நரவுன்னா நல்ல வாசனை, வாசம், நல்ல வாசம் மிக்க சோலைகளால் சூழ்ந்த நறையூர் நின்ற நம்பி அப்படின்னு பெருமாளை கூப்பிட்டு பிறவாமையனை பணி, பிறவாமையை எனக்கு பணிக்க வேண்டும், எனக்கு அருள் புரிய வேண்டும் எந்தை பிரானே. திருப்பாசுரம் படித்தா நன்னா புரிஞ்சிடும் உங்களுக்கு. கரவா மடனாகு தன் கன்று உள்ளினார் போல் மறவாது அடியேன் உன்னையே அழைக்கின்றேன். நறவார் பொழில் சூழ் நறையூர் நின்ற நம்பி பிறவாமை எனைப்பணி எந்தை பிரானே. வற்றா முதுநீரோடு மால்வரை ஏழும் துற்றா முன் துற்றிய தொல் புகழோனே. அற்றேன் அடியேன் உன்னையே அழைக்கின்றேன் பெற்றேன் அருள் தந்திடு என் எந்தை பிரானே. வற்றா முதுநீரோடு வற்றா முதுநீரோடு மால்வரை ஏழும் துற்றா முன் துற்றிய தொல் புகழோனே. அற்றேன் அடியேன் உன்னையே அழைக்கின்றேன் பெற்றேன் அருள் தந்திடு அருள் தந்திடு என் எந்தை பிரானே. அப்படி வரும். வற்றா முதுநீர், வற்றாத முதுநீர்னா என்ன? கடல், கடலோடு மால்வரை ஏழும் ஏழு பர்வத குலத்தினையும் முற்றா துற்றா துற்றா துற்றிய, துற்றானா ஒன்னையும் விடாமல் துற்றிய அதை விழுங்கிய, துற்றியனா சாப்பிட்ட, கபலீகரம் பண்ண, உண்ட அப்படின்னு அர்த்தம். துற்றிய தொல் புகழோனே, ரொம்ப ஆதிகாலமான பெரிய புகழோடு இருப்பவனே. ஆற்றேன் சுவாமி உனக்கே நான் அற்றேன், உன்னை தவிர்த்த வேறு எதுவும் என்ட எனக்கு எதுலேயும் ஈடுபாடு கிடையாது. அற்றேன் அடியேன் உன்னையே அழைக்கின்றேன் பெற்றேன் அருள் தந்திடும், உன்னையே அழைக்கின்ற அந்த பாக்கியத்தை பெற்றேன் அப்படின்னு அர்த்தம். பாக்கியத்தை பெற்றேன் அருள் தந்திடு என் எந்தை பிரானே. கஷ்டமில்லை, படிச்சுடலாம். வற்றா முதுநீரோடு மால்வரை எழும் துற்றா முன் துற்றிய தொல்புகழோனே. அற்றேன் அடியேன் உன்னையே அழைக்கின்றேன் பெற்றேன் அருள் தந்திடு என் எந்தை பிரானே. இந்த இடத்துல திருநறையூர் திவ்யதேச பேர் இல்லை இதில். அப்புறம் தாரேன் பிறர்க்கு உன் அருள் என்னிடை வைத்தாய் ஆரேன் அதுவே பருகிக் கழிக்கின்றேன். காரை கடலே மலையே திருக்கோஷ்டியூரே உகந்தாயை உகந்து அடியேனே. தாரேன் பிறர்க்கு உன் அன்னருள் என்னிடை வைத்தாய் ஆரேன் அதுவே வருகி கணிக்கின்றேன். காரை கடலே மலையே திருக்கோட்டியூரே உகந்தாயை உகந்தேன் உகந்து அடியேனே. சரி, கொஞ்சம் அர்த்தம் பார்த்துக்கலாம், விசேஷமாக இருக்குது பாருங்க.
தாரேன் பிறர்க்கு உன்னருள் என்னிடை வைத்தாய். அதாவது தாரேன் பிறர்க்கு உன்னருள் அப்படின்னா நம்மனா இல்லை விசேஷ பெருமாள் சொல்கிற மாதிரி இருக்கு பாருங்க. படிக்கலாம். முதல்ல நறையூர் பெருமானே அருள் என்னிடை வைத்தாய், திரு அருளை அடியேன் பக்கல் நிலை நினைத்த இவ்வருளை பிறர்க்கு வேறொருவர்க்கும் தாரேன் விட்டு கொடுக்க வல்லேன் அல்லேன். நான் யாருக்கும் கொடுக்க மாட்டேன் உம்முடைய அருளையும் அப்படின்னு இவர் கொடுக்க மாட்டேன் இருக்கும். காரே கடலே, காரேன்னா காரண மேகங்கள், மேகங்கள் படிய பெற்ற திருப்பாற்கடலையும் மலையே திருமலையையும் திருக்கோட்டியூரே திருக்கோஷ்டியூரையும் உகந்தாயை திருவுள்ளம் உவந்து இருப்பிடமாக கொண்டிருக்கிற உன்னை அடியேன் உகந்து அடியேன் விரும்பி ஆரேன் பரியாப்தி பெற்றவனாக பெற்ற அதுவே பருகி கழிக்கின்றேன். அந்த அருளையே அனுபவித்து சந்தோஷப்படுகிறேன். திருப்பி பாசுரம் படித்தா அவங்களுக்கு கிளியர் ஆகிடும். முதல்ல தாரேன் பிறர்க்கு உன்னருள், நீர் எனக்கு செய்த அருளை மற்றவர்களுக்கு விட்டு கொடுக்க மாட்டேன். என்னிடை வைத்தா அருள் என்னிடை வைத்தாய், அந்த அருளை மற்றவாளுக்கு தரமாட்டேன்னு. அப்புறம் கீழே மூணாவது வரிக்கு போய்ட்ற அர்த்தம் பண்ணுறதுக்கு காரே கடலே பார்க்கடலில் பார்க்கடல், மலையே திருமலையே திருக்கோஷ்டியூரே உகந்தாய், இந்த திவ்ய தேசங்களில் உகந்து எழுந்து அருளியிருக்கிற பெருமான உகந்து அடியேன் உம்மை உம்மை உம்மரும்ம மேலே ஆசைப்பட்டு நான் சந்தோஷமாக இருக்கிறேன். அதை ஆரேன் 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 அதுவே பருகி கழிக்கின்றேன். இதெல்லாம் இந்த நீர் உம்மை உகந்து நான் இன்னும் ஆறேன்னா இன்னும் அனுபவிச்சு கொண்டிருக்கிறேன். அதுவே பருகி கழிக்கின்றேன். அதையே அந்த பகவத் அனுபவத்தையே நான் கழித்து கொண்டிருக்கிறேன்னு சொல்கிறாருன்னு புரிஞ்சுக்கலாம். படிக்கலாம். தாரேன் பிறர்க்கு உன்னருள் என்னிடை வைத்தாய், என்னிடம் வைத்த உன்னுடைய அருளை நான் யாருக்கும் பங்கு போட மாட்டேன்னு புரிஞ்சுக்கலாம். ஆரேனதுவே பருகி கழிக்கின்றேன். காரை கடலை பெருமாளை இப்படியெல்லாம் கூப்பிடுறார். இருக்கிற இடம் இதெல்லாம் திவ்ய தேசங்கள். காரை கடலை மலையே திருக்கோட்டியூரே உகந்தாய், இந்த இடத்தையெல்லாம் உகந்து இருப்பவனே உகந்து அடியே உன்னை அடியேன் உகந்து ஆரேன் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். அப்படி அடுத்த பாசுரம் போயிடலாம். புல்வாய் பிளந்த புனிதா என்றழைக்க உள்ளே நின்று என் உள்ளம் குளிரும் ஒருவா கள்வா கடன் மல்லை கிடந்த கரும்பே வள்ளலே உன்னை எங்கனம் நான் மறக்கேனே. புல்வாய் பிளந்த புனிதா என்று அழைக்க உள்ளே நின்று என் உள்ளங்குளிரும் ஒருவா கள்வா கடன் மல்லை கிடந்த கரும்பே வள்ளால் உன்னை எங்கனம் நான் மறப்பேனே. சரி, இந்த மாதிரி இந்த வள்ளாலுக்கு அர்த்தம் பண்ணிக்கலாம், விசேஷமாக இருக்குது பாருங்க. புல்வாய் பிளந்த புனிதா, பெருமாள் அப்படி கூப்பிடுறார். அர்த்தம் பண்ணிக்கிற போது புல்வாய் பிளந்த பகாசுரனுடைய வாயை கிழித்தெறிந்த புனிதா பரம பவித்திரனே என்று அழைக்க என்று நான் கூப்பிட்ட அளவிலே உள்ளே நின்று என் உள்ளே பொருந்தி என் உள்ளம் குளிரும் புருவா என் மனத்தில் தாபங்கள் தணிக்கவல்ல அத்விதீயனே. உருவான்னா அவன மாதிரி நூத்தர் இல்லை. அத்விதீயனே கள்வா யாரும் யாவரும் அறியாமல் பெருநன்றிகள் செய்பவனே. பெரிய நல்ல அனுகிரகம் செய், யாருக்கும் தெரியாமல். கடல் மல்லை கிடந்த கரும்பு திருக்கடல் மல்லையில் பள்ளி கொண்டிருக்கிற பரமபோக்கியனே, கரும்பு மாதிரி போக்கியத்துக்குரியவன். வள்ளால் உதாரணே வள்ளனே, கொடை வள்ளலேன்னு அர்த்தம். கொடை வள்ளலே உன்னை நான் எங்க நம்மரிக்கே மறக்கேன், உன்னை எப்படி மறப்பேனோ நான், ஒரு நாளும் இல்லை அப்படின்னு சொல்கிறார். இப்போ பாசுரம் படிக்கலாம், நன்னா புரியும் உங்களுக்கு. புல்வாய் பிளந்த புனிதா என் அழைக்க உள்ளே நின்று என் உள்ளங்குளிரும் ஒருவாம் கள்வாம் கடல் மல்லை கிடந்த கரும்பே வள்ளால் உன்னை எங்கனம் மறக்கேனே. சுலபமாயிடுச்சு. அதுக்கப்புறம் வில்லேர் நுதல்வேல் நெடுங்கண்ணியும் நீயும் கல்லார் நெடுங்காலம் திரிந்த களிரே நல்லாய் நரநாரணனே எங்கள் நம்பி சொல்லாய் உன்னை நான் வணங்கித் தொழுவாரே. வில்லேர் நுதல்வேல் நெடுங்கண்ணியும் நீயும் கல்லார் கடல்வானம் திரிந்த களிரே நல்லாய் நரநாரணனே எங்கள் நம்பி சொல்லாய் உன்னை யான் வணங்கி தொழுமாறே. பெருமாளே உன்னை நான் தொழுகின்ற வகையை சொல் அப்படிங்கிறார். மேலே பெருமாளை வித்தியாசமாக கூப்பிடுறார். வில்லேர் நுதல் வேல் நெடுங்கண்ணியும், வேறொன்றும் இல்லை, அழகிய கண்களை உடைய சீதா பிராட்டியும் நீரும் நீயும். வில்லேர் வில்லு மாதிரி இருக்கு, நுதல் நெற்றி, நுதல் வேல் நெடுங்கண் வேலை போன்ற நீண்ட கண்கள். நுதல் இருக்கே, அதாவது நெற்றி இருக்கிற அது வில்லு போல இருக்கான். அப்புறம் நெடுங்கண்ணியம் நீண்ட கண்களையும் உடைய சீதா பிராட்டியும் நீயும் கல்லார் கடுங்கானம் திரிந்த, கல்லார்னா வனவாசம் இருந்த அப்படின்னு சாதாரண கல்லானா கற்கள் இருக்கிற கரடு முரடான பாதைகளை உடைய அந்த காட்டிலே திரிந்த களிரே, களிரேன்னு பெருமாளை கூப்பிடு. நல்லாய் நல்லவனே நரநாரணனே எங்கள் நம்பி, நரநாரணனே எங்கள் நம்பி சொல்லாய் சொல்லு சொல்லு, நீர் என்ன சொல்லணும்? உன்னை நான் வணங்கி தொழுமாறு, உன்னை நான் வணங்கி தொழுகின்ற வகையை சொல்லு அப்படின்னு பெருமாள்கிட்ட சொல்கிறார். படிக்கலாம். வில்லேர் நுதல்வேல் நெடுங்கண்ணியும் நீயும் கல்லார் கடுங்கானம் தெரிந்த களிரே நல்லாய் நரநாரணனே எங்கள் நம்பி சொல்லாய் உன்னை நான் வணங்கி தொழுமாறே. தொழுமாறே தொழுகின்ற வழி, தொழுகின்ற வகை எல்லாம். அப்புறம் பணியை பரங்குன்றின் பவளத்திரளே முனியே திருமூழிக்களத்து விளக்கே இனியாய் தொண்டரோம் பருகு இன்னமுதாய கனியே உன்னை கண்டு கொண்டு உய்ந்து ஒழிந்தேனே. பனியே பரங்குன்றின் பவளத்திரளே முனியே திருமூழிக்களத்து விளக்கே இனியாய் தொண்டரோம் இனியாய் தொண்டரோம் பருகு இன்னமுதாய கனியே உன்னை கண்டு கொண்டு உய்ந்தொழிந்தேனே. இப்போ வித்தியாசமாக இருக்குது. ஒரு முதல்ல இருக்கிற திருப்பதி என்ன சொல்கிறாருன்னு பார்ப்போம். பனியை அப்படின்னு பனியை பனி படர்ந்திருக்கிறக்கா பரமகுன்றின் சிறந்த ஹிம்மத் பருவதத்தில் உள்ள திருப்பிருதியில் எழுந்தருளி இருக்கிற திருப்பிருதி, இப்போ ஜோஷிப்பட்டுன்னு சொல்கிறோம் நாங்கள், திருப்பருதியில் எழுந்தருளி இருக்கின்ற பவளத்திரவே பவளங்கள் திரண்டார் போன்று அழகியவனே முனியே அடியாருடைய நன்மைகளை சிந்திக்கும் அவனே. நம்ம அடியார்களெல்லாம் இன்னும் எப்படி காப்பாற்றலாம், அவளுக்கு இன்னும் என்ன செய்யலாம் அப்படின்னு யோசனை பண்ணி கொண்டிருக்கிறவன் தான் அந்த முனியே. முனியே திருமூழிக்களத்து திருமூழிக்களம் என்னும் திருப்பதியில் விளக்கே விளக்கு போன்று விளங்குபவனே. இனியாய் பரமபோக்கியன், எங்களுக்கு இனிமையானவன். இனியாய் தொண்டரும் பருகு, தொண்டரான அடியோகங்கள் பானம் பண்ணுவதற்குரிய இன்னமுதாய இனிய அமுதம் ஆனவனே. கனியே கனி போன்றவனே, உன்னை கண்டு கொண்டு உன்னை சேவித்து உய்ந்தொழிந்தேனே, உஜ்ஜீவிக்கப் பெற்றேன் நான் அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். இப்போ உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும். இந்த தூரம் பாசுரத்தை படிச்சுக்கலாமா? எப்படிங்க? பனியை பனி பனியை பரங்குன்றின், பனின்னா ஸ்னோ படைந்திருக்கிறேன். பவளக்குன்றின் பவளத்திரளே, திருப்பிருதி என்கிற அந்த அந்த இமாலயத்தில் இருக்கிற அந்த திவ்ய தேசத்தை சொல்கிறார். முனியே திருமூழி களத்து விளங்கு இனியாய் தொண்டரோம் பருகு இன்னமுதாய கனியே உன்னை கண்டு கொண்டு உய்ந்தொழிந்தேனே. கதியே கதியேல் இல்லை நின்னருள் நின்னருள் நின் அருள் அல்லது எனக்கு. நிதியே திருநீர்மலை நித்திலத்தொத்தே பதியே பரவித்தொழும் தொண்டர்கள் தமக்கு கதியே உன்னை கண்டு கொண்டு உய்ந்தொழிந்தேனே. அப்படி சொல்றார். கதியே கதி ஏல் இல்லை நின்னருள் அல்லது எனக்கு, நின்னருள் அல்லது எனக்கு கதி இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கார். அப்புறம் நிதியே திருநீர்மலை நித்தில தொத்தே பதியே பரவித்தொழும் தொண்டர் தமக்கு கதியே உன்னை கண்டு கொண்டு உய்ந்தொழிந்தேனே. கதி என்ன கூப்பிட, கதியேல் இல்லை எனக்கு நின்னருள் அல்லது, உன்னுடைய அருளை தவிர்த்து எனக்கு வேறு கதி இல்லை. அதான் எனக்கு. அதை எப்படி படிக்கிறோம் நாம்? கதியேல் இல்லை நின்னருள் அல்லது எனக்கு நிதியே, எனக்கு பொக்கிஷம் போன்றவனை. இந்த காலத்தில் சொல்லணும்னா பெரிய ப்ராவிடென்ட் ஃபண்டு, ஃபிக்ஸட் டெபாசிட் எல்லாம் பாருங்க, அது மாதிரியாக இருக்க நிதியே திருநீர்மலை நித்திலத்தொத்தே, திருநீர்மலையில் எழுந்தருளிக்கும் முத்து கோர்வை போன்றவனே.
அப்புறம் பதியே அர்த்தமாது பரவித்தொழும் தொண்டர் தமக்கு, உன்னை பரவித்தொழுகின்ற தொண்டவர்கள் தனக்கு கதியே, அவர்களுக்கு கதியாக இருப்பவனே. உன்னை கண்டு கொண்டு உய்ந்தொழிந்தேனே, உன்னை சேவித்து உன்னுடைய கடாட்சம் பெற்று நான் உஜ்ஜீவித்து ஒழிந்தேன்னு சொல்கிறேன், வேற ஒன்றும் இல்லை. கதியேல் இல்லை நின்னருள் நல்லது எனக்கு நிதியே திருநீர்மலை நித்திலத்தொத்தே. பதியே பரவித்தொழும் தொண்டர் தமக்கு கதியே உன்னை கண்டு கொண்டு உய்ந்தொழிந்தேனே. அப்புறம் சாரி வந்தேனே. அப்புறம் அத்தா அரியே என்று உன்னை அழைக்க பித்தா என்று பேசுகின்றார் பிறர் என்னை முத்தே மணிமாணிக்கமே முளைக்கின்ற வித்தே உன்னை எங்கனம் நான் விடுகேனே. அத்தா அரியே என்று உன்னை அழைக்க பித்தா என்று பேசுகின்றான் பிறன் என்னை முத்தே மணிமாணிக்கமே முளைக்கின்ற வித்தே உன்னை எங்கனம் நான் விடுகேனே. அதான் அர்த்தம். உங்களுக்கு என்ன புரிஞ்சுக்கும்? அத்தா, அத்தான்னா அம்மான்னு புரிஞ்சுக்குவேன். ஹரி என்று நான் அழைக்கிறேன் உன்னை. என்ன போய் பிறர் என்ன சொல்லுகிறார்? இவன் பித்தா என்று பேசுகின்ற என்ன பித்தன் என்று மற்றவர்கள் பேசுகிறார்கள். மேலும் நான் பேசுகிறேன். முத்தே மணிமாணிக்கமே அர்த்தமாகுது முளைக்கின்ற வித்தே. முளைக்கின்ற வித்தேன்னு வித்துன்னா விதைன்னு அர்த்தம். முளைக்கின்ற வித்தே எல்லாவற்றிற்கும் காரணபூதமாக பூதனாக இருப்பவனே அப்படின்னு நல்லா அர்த்தம் புரிஞ்சுக்கோங்க. உன்னை எங்கனம் விடுகேன், எல்லாவற்றிற்கும் ஆரம்பம் அவனிடம்தான் அப்படிங்கிறது தான் அர்த்தம். முளைக்கின்ற வித்தே உன்னை எங்கனம், உன்னை எப்படி நான் விடுவேன். அத்தா அரியே என்று உன்னை அழைக்க பித்தா என்று பேசுகின்றார் பிறர் என்னை முத்தே மணிமாணிக்கமே முளைக்கின்ற வித்தே உன்னை எங்கனம் நான் விடுகேனே. அர்த்தமாக இருந்து. அப்புறம் இந்த மாதம் பார்ப்போம். தூயாய் சுடர் மாமதி போல் உயிருக்கெல்லாம் தாயாய் அளிக்கின்ற அளிக்கின்ற தன் தாமரை கண்ணா ஆயா அலை நீர் உலகேழும் முன்னுண்ட வாயா உன்னை எங்கனம் நான் மறக்கேனே. தூயாய் சுடர் மாமதி போல் உயிர்க்கு எல்லாம் தாயாய் அளிக்கின்ற தன் தாமரை கண்ணா, தண்டாமரைன்னு இருக்கு, தன் தாமரை கண்ணா ஆயா அலை நீர் உலகேழும் முன்னுண்ட வாயா உன்னை எங்கனம் மறக்கேனோ மறக்கேனோ மறக்கேனே. கொஞ்சம் படிச்சுக்கலாம் அர்த்தம். தூயாய் பரிசுத்தமான மன்னவன், தூயாய் தூயாய் பரிசுத்தமானவனே, சுடர் ஒளிவிடுகின்ற மாமதி போல் பூர்ண சந்திரன் போலே உயிர்க்கு எல்லாம் சகல உயிரினங்களுக்கு எல்லாம் தாயாய் அழைக்கின்ற தாயை போல் அருள் செய்கின்ற தந்தாமரை கண்ணா, குளிர்ந்த சாமரை பூ போன்ற கண்கள் உடையவனே ஆயா. ஆயான்னா கோபாலனை சொல்றார், கண்ணனை சொல்றார். கோபாலனே அலை நீர் உலகு ஏழும் உண்டவாய் முன் உண்டவாய, முன்னொரு கால் இந்த அலைகளால் சூழப்பட்ட ஏழு உலகங்களையும் முன்னொரு நாள் அமுது செய்த திருப்பவளத்தை உடையவனே உன்னை நான் எங்கனம் மறக்கேன், உன்னை நான் எப்படி மறப்பேன் அப்படின்னு சொல்கிறேன். இப்போ பாசுரம் படித்தா உங்களுக்கு இன்னும் நன்னா புரிஞ்சிடும். தூயாய் சுடர் மாமதி போல் உயிர்க்கு எல்லாம் தாயாய் அளிக்கின்ற தன் தாமரை கண்ணா, தன் தாமரை கண்ணா ஆயா அலை நீர் உலகேழும் முன்னுண்ட வாயா உன்னனை உன்னை எங்கனம் நான் மறக்கேனோ மறக்கேனே மறக்கேனோ இல்லை மறக்கேனே. அதுக்கப்புறம் வண்டார் பொழில் சூழ் நறையூர் நம்பிக்கை என்றும் தொண்டாய் கலியன் ஒலிசை தமிழ் மாலை தொண்டீர் இவை பாடுமின் பாடி நின்றாட உண்டே விசும்பு உந்தமக்கு உந்தமக்கு இல்லை துயரே. உண்டே விசும்பு உந்தமக்கு இல்லை துயரே.
வண்டார் பொழில் சூழ் நறையூர் நம்பிக்கு என்றும் தொண்டாய் கலியன் ஒலி செய்தவள் மாலை தொண்டீர் இவை பாடுமின் பாடி நின்றாட உண்டே விசும்பு உந்தமக்கு உந்தமக்கில்லை துயரை. ரொம்ப அழகாக வண்டார் வண்டுகள் மொய்க்கின்ற பொழில்கள் சூழ்ந்த திருநறையூரில் எழுந்தருளியிருக்கிற பெருமானுக்கு தொண்டா எப்பொழுதும் தொண்டனாக இருக்கிற கலியன் திருமங்கையாழ்வார் ஒலி செய்தமிழ் மாலை அருளி செய்த இந்த 10 பாசுரங்களையும் தொண்டீர் இவை பாடும் தொண்டர்களை இவற்றை பாடுமின் இவைகளை பாடி நின்றாட பாடி நின்று நீங்கள் கூத்தாட விசும்பு உண்டே உங்களுக்கு பரமபதம் உண்டு. அதே சமயத்தில் உந்தமக்கு துயர் இல்லை உந்தமக்கு இல்லை துயரே அப்படின்னு முடிக்கிறேன். முச்சின நான் பாசுரம் படிச்சுடுறேன். வண்டார் பொழில் சூழ் நறையூர் நம்பிக்கை என்றும் தொண்டாய் கலியன் கலியன் ஒலி செய்தமிழ் மாலை தொண்டீர் இவை பாடுமென பாடி நின்று ஆட உண்டே விசும்பு உந்தமக்கு இல்லை துயரை உந்தமக்கு உண்டே விசும்பு உந்தமக்கு துயர் இல்லை அப்படின்னு புரிஞ்சுக்கலாம் நம்ம. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.